Subscribe to my channel.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ரஷ்மிதா. இப்போ ரிலீஸ் ஆகிருக்கிற மாடன் கொடைவிழா மூவியில் நான் தான் மாதவி கேரக்டர் பண்ணியிருக்கிறேன். டிரான்ஸ்வுமனுக்கு வாய்ப்பு அளித்ததில் ரொம்ப thank பண்ணிக்கிறேன் தங்கபாண்டியன் டேரக்டர் சாருக்கு, அப்புறம் ப்ரொடியூசர் சாருக்கு ரொம்ப thanks. மென்மேலும் வந்து டிரான்ஸ்ஜெண்டர் மக்களை வந்து இந்த மாதிரி மூவிஸில் வந்து ஒரு கேரக்டர் ரோல் கொண்டு வரணும். Because வந்து நிறைய மூவியில் கொண்டு வரதில்ல. அதே மாதிரி நிறைய மூவிஸில் கொண்டு வந்தாலுமே அவங்க பேக்கிங் ப்ராஸ்டியூஷன் மட்டும்தான் காட்டுற மாதிரி இருக்குது. ஆனால் இதில் வந்து ஒரு நல்ல ரோல் கொண்டு வந்துருக்குறாங்க. ஏன்னா கிராமிய கலைஞர்கள் திருநங்கைகள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு காட்டியிருக்கிறாங்க. அதுக்கே மிகப்பெரிய ஒரு thank. எல்லாருமே திருநங்கைகள் கேரக்டர் சப்போர்ட் பண்ணுங்கள். மாடன் கொடைவிழா மூவிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். ரஷ்மிதாக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you.
அழியக்கூடிய கலையில் திருப்பி கொண்டு வந்திருக்காங்க. அதில் நீங்கள் நடிச்சிருக்கீங்க. அதில் எதுவும் ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சா, இல்லை அதை எப்படி?
இல்லை, என்ன அப்படின்னா நானும் எனக்கு பேசிக்காக அந்த கிராமிய கலை வந்து தெரியும். நான் ஒரு கிராமிய கலைஞர் தான். அதனால தான் வந்து இவங்க எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. இது வந்து கனியான் கூத்து வந்து மோஸ்ட்லி தமிழ்நாட்டு மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியலை. தென் மாவட்டங்கள் மட்டும்தான் அந்த கலை வந்து தெரிய வாய்ப்பு இருக்குது. அது இப்போ மோஸ்ட்லி வந்து நிறைய கோயில்களில் நடத்துறது கிடையாது. அதை கொண்டு வந்ததில் ஒரு thank தான் பண்ணிக்கணும். தங்கப்பாண்டியன் டேரக்டர் தங்கப்பாண்டியன் சார் தான் ஒரு பெரிய thank பண்ணிக்கணும்.
படம் வேற லெவல், ஆக்டிவிட்டி அப்படி இருக்கு. ஸ்டார்டிங்ல நம்ம நெல்லைன்னு போட்டிருக்கலாம், அது வேற லெவல். படம் சூப்பரா இருந்தது.
எல்லா மக்களும் வாங்க, பீசஸ் தருக்கு மாடர்ன் படத்தை பாருங்க.
அதாவது தமிழ் சினிமால வந்து திருநங்கைகளை வந்து பெருசா எந்த ஒரு விஷயத்திலுமே காமிக்கல. இது வரைக்கும் நான் என்னோட அனுபவத்துல நான் பார்த்ததுல தமிழ் சினிமால ஒரு திருநங்கைக்கு ஒரு முக்கியத்துவமான ஒரு இடம் கொடுத்து ஒரு கலை நிமித்தம் அவங்கள பெருசா மேலும் திறமையுள்ள திருநங்கைகளுக்கு இந்த மாதிரி திரையுலகத்துல இடம் கொடுத்தா மேலும் எங்களோட சமூகம் வந்து முன்னேறி ஒரு நல்ல ரீதியா வரும். எங்க மேல ஒரு நல்ல மதிப்பும் எங்களுக்கு நல்ல முன்னேற்றமும் கிடைக்கும். தமிழக சினிமா துறைக்கு என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள், தாழ்மையுள்ள வேண்டுகோள், சரிங்களா?
அதாவது இந்த படம் வந்து எங்கள் நெல்லை மக்கள் மண்ணும் அவங்களோட உணர்வுகளும் சேர்ந்து கலந்த ஒரு உணர்வு. அதிலலாம் நாங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இந்த ஒரு கிளைமேக்ஸ் சீன்லலாம் அப்படியே அழகு கூசிருச்சு, உடம்பே புல்லரிச்சிருச்சு. அந்த மாதிரி ஒரு நெல்லை மக்களோட மண்ணும் மரபும் வந்து மணிகண்டன் சார் வந்து அமேசிங்காக ஒரு படைப்பு படைச்சிருக்கிறாங்க. Wow, great. அவங்க மேலும் மேலும் வளரணும். அது போக எங்கள் மக்களும் எங்கள் மக்களோட வாழ்வியல் சார்ந்த ஒரு கலையும் இதில் வந்திருக்குது. ஒட்டுமொத்த திருநெல்வேலி திருநங்கைகள் சார்பாக thankful, thank you, thank you, thank you so much.
நம்ம திருநெல்வேலி ஊரில் நமக்கு பிடிச்சது சுடர் வழியில் பிறந்த சுடலமாடன் ஐயாவோட திருவிழா மிகவும் சிறப்பாக எடுத்துக்காட்டாக இந்த படம் மூவி பண்ணியிருக்கிறாங்க. தங்கப்பாண்டியனுக்கு என்னோட வாழ்த்துக்கள். மற்றும் எங்கள் திருநங்கை தோழி மாதவிக்கு எங்களோட முக்கியமான ஒத்துழைப்பு கொடுத்துருக்குறாங்க. மாதவி எங்களுக்கு இந்த படம் மேலும் மேலும் சிறப்பிக்க எங்களோட வாழ்த்துக்கள்.
படம் நல்லா இருக்கு. திருநெல்வேலியில் வர போன மாதிரி நல்லா இருக்கு.
எங்களுக்கு ஏதோ அந்த கோயில் கொடைக்கு போயிட்டு வந்த மாதிரி இருக்கு. எங்களுக்கு ஒரு ஃபீலிங் நல்லா இருக்கு, செமையாக நல்லா இருக்கு.
ஆமாம்.
கோயில் கூட சீன் நல்லா இருக்குது. ஏதோ பார்த்த மாதிரி நல்லா இருக்குது. அந்த நையாண்டி மேளம், மகுடம் இசை அதெல்லாம் நல்லா இருக்குது. அது எங்கள் பிள்ளையிலே வந்து பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்குது. சூப்பராக இருக்குது மாதவி டான்ஸ்.
டான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு.
எங்களுக்கு சந்தோஷப்படுறோம்.
ரொம்ப
ஆமாம்.